பாரத தேசத்தின் முதல் உரிமை குரல் எழுப்பிய விடுதலை போராட்டத்திற்கு முதல் உரிமை குரல் எழுப்பிய தியாகச் செம்மல் மாண்புமிகு பூலித்தேவருடைய 309வது பிறந்த நன்னாளை முன்னிட்டு அன்னாருக்கு எங்களுடைய புகழஞ்சியை அனைத்து பெருமக்களும் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு இந்திய திருநாட்டிற்கு விடுதலை பெற்றுத் தருவதற்கு நல் விதையை ஊன்றிய அந்த தியாகச் செம்மலுக்கு அனைத்து தரப்பட்ட மக்களும் இன்றைக்கு தங்களுடைய புகழஞ்சியை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கின்ற பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய உண்மை விசுவாசிகளாக நாங்கள் கலந்து கொண்டு எங்களுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக்கிறோம்.
வரக்கூடிய 2024 தேர்தலில், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி நம்ம மீண்டும் எல்லா AIADMK ஒன்றிணைந்து வாய்ப்பு
உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூய தொண்டர்கள் 1.5 கோடி தொண்டர்களும் 2026 நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் ஒருங்கிணைந்து உறுதியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை நிறுவுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பூலித்தேவருக்கு சென்னையில சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு, பூலித்தேவருக்கு சென்னையில சிலை அமைக்கணும்னு சொல்லி அவங்க வாரிசுதாரர்கள் எல்லாம் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
கோரிக்கை வைத்திருக்கிறார். பூலித்தேவருடைய முழு உருவ வெண்கல சிலையை சென்னை மாநகரில் அமைப்பதற்கு கோரிக்கை வரப்பட்டிருக்கிறது. அந்த கோரிக்கையை இன்றைக்கு ஆளுகின்ற அரசிடம் எடுத்துச் சொல்லி உறுதியாக சென்னை மாநகரில் பூலித்தேவர்களுக்கு முழு உருவ வெண்கல சிலை வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கருத்து மோதல் யார் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார் அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி நீங்கள். நான் ஏற்கனவே திரைப்பட நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியாக இயக்கத்தை ஆரம்பிக்கப் போகிறார் என்று அறிவித்தவுடனே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறேன்.
உங்க பையன் வந்து அரசியல் விஜய் கூட சேர போறாரு, ஒரு பரவலா.
அது தவறான செய்தி, திட்டமிட்ட சதி.
திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து பூலித்தேவர் மாளிகைன்னு பேர் வச்சிருந்தாங்க. இப்ப அதை இடிச்சு புதுசா கட்டினதுக்கு பிறகு பேரே வைக்கல. அதுக்கு அரசுக்கு உங்க சார்பில் வலியுறுத்துவீங்களா?
உறுதியாக தியாகச்செம்மல் புலித்தேவருடைய பெயர் அங்கே அகற்றப்பட்டிருந்தால் உறுதியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு மீண்டும் அந்த பெயர் அங்கே பொறித்து வைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளுக்கு நாள் கனிம வள வந்து பெருகி கேரளாவுக்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கு நம்மளுடைய அமைப்பின் சார்பில் வந்து நீங்க போராட்டங்கள் எதுவும்?
ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சிக்கு பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை சீர்கெட்டு கிடக்கிறது. போதைப் பொருள் எங்கும் தாராளமாக இங்கு விற்பனை தளமாக இருக்கிறது. அதே போல கனிம வளமும் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு செல்கின்ற சூழலும் இருக்கிறது என்பதனை அவ்வப்போது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நடைபெற்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை பாதுகாக்கின்ற குழு மிகப்பெரிய நாடு தழுவிய போராட்டத்தை நடத்தும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பந்தயங்கள் நடப்பதே தவறு என்று சொல்வது நல்லது இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். விளையாட்டிலும் சரி, பந்தயங்களிலும் சரி. வேற என்ன சொல்லுங்க, அவ்வளவுதானே?
AIADMK ஆட்சியில வந்து நம்ம இங்க வந்து பிரைமரி ஹெல்த் சென்டர் வந்து இயங்கிக்கிட்டு இருந்தது நெற்கட்டும் சூழல்ல. இப்போ ஒரு குறைஞ்ச ஒரு 10 வருஷமா அது வந்து சரியா செயல்படல. AIADMK ஆட்சியில நிதி ஒதுக்கி கட்டப்பட்ட ஆரம்ப சுகாதாரம்.
மாண்புமிகு இதய புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மாவுடைய காலத்தில் ஆரம்ப சுகாதார நிலையம் நிதி ஒதுக்கப்பட்டதாக இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிய முறையில் அதை பார்த்து உரிய முறையில் அரசிடம் சொல்லி மீண்டும் இந்த பகுதிக்கு ஆரம்ப சுகாதாரம் நிறுவுவதற்கு உரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். நன்றி, வணக்கம்.